ஹலோ விவாஸ், நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லைகள் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற பயத்தை போக்கி தரக்கூடிய பைரவருக்கு உரிய சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, நாளைய நாள் பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான வளர்பிறை அஷ்டமி திதியாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் வெறும் 30 நிமிடத்துல நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில 108 சில்லறை காசுகளை வைத்து இப்படி மட்டும் நம்ம செய்துட்டு வந்தா போதுங்க. நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படுவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம நல்லா தான் உழைப்போம். ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற முழுமையான ஒரு அங்கீகாரமாக நிதி ரீதியாக நமக்கு சில முன்னேற்றமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்குங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்களும் வேலைக்கு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய வருமானத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத வகையில் நிறைய வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. சில நேரங்களில் என்னடா நம்ம தொடர்ந்து உழைக்கிறோம், நம்ம கையில் ஒன்றுமே தங்கலையே அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாங்க. உங்களின் மீது நிறைய கண் திருஷ்டிகள் இருப்பதாலையும் வீட்டில் கெட்ட சக்திகள் சூழ்ந்து இருப்பதாலையும் தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற சில பிரச்சனைகளானது தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த ஒரு கண் திருஷ்டியையும் கெட்ட சக்தியையும் போக்கிக் கொள்வதற்கு நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை காசுகளை வைத்து ரொம்ப எளிமையான முறையில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக உணரலாங்க. ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல இந்த பூஜைகளை செய்து நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தையும் பெற்று இருந்ததாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்களும் இதற்கு முன்பாக இந்த பூஜையை அனுஷ்டித்து இருந்தாலும் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களும் முன்னேற்றங்களும் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக மற்றவர்களும் பயன்பெறுவார்கள். மேலும் இந்த பூஜையை யாரெல்லாம் நம்பிக்கையோடு அனுஷ்டிக்க போகிறீர்களோ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருநாமத்தை 3 முறை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பைரவருடைய முழுமையான ஆசீர்வாதமானது நாளைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கும் கிடைக்கக்கூடும். மேலும் தற்போது கடந்த 2023 டிசம்பர் மாத இறுதியில் 20ஆம் தேதி அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனியுடைய பெயர்ச்சியானது நடைபெற்று இருந்தது. பொதுவாகவே சனி பெயர்ச்சியானது ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் ஒவ்வொரு ராசியினருக்குமே கொடுக்குங்க. இன்னும் எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா நம்முடைய வாழ்க்கையில நாம செய்து வந்த பாவ புண்ணியத்துக்கான பலனை பார்த்தீங்கன்னா இது போன்ற ஏழரை சனி காலத்துல தான் நமக்கு, அதாவது சனி பயிற்சி நடக்கின்ற போது தான் நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ அந்த வகையில தான் தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இனி எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம சனியுடைய முழுமையான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க செய்து வந்த, அதாவது தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா நாளைய தினத்துல வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா சனியுடைய குருவாக இருப்பவரே இந்த பைரவர் தான். எனவே தான் அப்படிப்பட்ட பைரவருக்கு உரிய இந்த ஒரு சிறப்புமிக்க நாள்ல நீங்க சனி பகவானையும் பைரவரையும் வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் தன்னால பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய ஒரே நாள்ல நீங்க ஒரு 30 நிமிஷம் வழிபாடு செய்வதால பல்வேறு விதமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குங்க. எனவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா அந்த 108 சில்லறை காசுகளை வைத்து சின்ன பரிகாரம் செய்வதோடு காகத்திற்கு சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக சனி பகவானுடைய ஆசிர்வாதமும் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல செல்வ செழிப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த ஒரு பூஜையை நாளைய தினத்துல எப்போது அனுஷ்டித்தா நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18/1/2024 வியாழக்கிழமை, அதாவது குருவிற்கு உரிய நாள் என்று சொல்லக்கூடியதும் அதே போலதான் குபேரருக்கு உரிய நாள், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கின்ற இந்த சிறப்புமிக்க வியாழக்கிழமை அன்றுதான் பார்த்தீங்கன்னா வளர்பிறைஅஷ்டமி திதியும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த ஒரு நாளில் மிக முக்கியமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த நேரம் தாங்க. இந்த ஒரு நேரமானது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய குபேரருக்கும் உரிய சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படி இந்த நேரமானது மிக மிக முக்கியமான ஒரு சிறப்புமிக்க நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் தான் நம்ம பூஜைகளை செய்ய போகிறோங்க. உங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒருவேளை பைரவருடைய படம் இல்லைன்னா சிவபெருமானுடைய படத்தை கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒன்று தான் பைரவமூர்த்தி. ஸோ நீங்கள் வந்து சிவனுடைய படத்தை கூட எடுத்து வச்சு தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் கட்டாயமாக சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படம் இருக்கணுங்க. வீடுகளில் பூஜை அறையில் அந்த படம் இருப்பதன் மூலமாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண ரீதியான பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ அடுத்த முறை தேய்பிறைஅஷ்டமி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் படம் இல்லைன்னா நீங்கள் அந்த ஒரு அருமையான படத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யுங்க.
நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்த்தீங்கன்னா உணரலாம் அப்படிங்கிறதுல சந்தேகம் எதுவும் கிடையாதுங்க. சரிங்க, சரியாக 6:30 மணி அளவில் அந்த பைரவருக்கு உரிய படத்தை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா 108 சில்லறை காசுகளை எடுத்துக்கோங்க. அந்த சில்லறை காசுகள் 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாவாக இருக்கலாம், இல்லைன்னா 5 ரூபாய் காயினாக இருக்கலாம். இப்படி உங்ககிட்ட எந்த காயினாக இருந்தாலும் சரி 108 என்ற எண்ணிக்கையில் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட 108 என்ற எண்ணிக்கையில் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க 11, 27, 51 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் காசை எடுத்து வச்சுக்கலாங்க. பிறகு அந்த காசை எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பவுலில் கொட்டி வச்சுடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பைரவருடைய படத்தை வச்சுட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிப்பது ரொம்ப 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 சிறப்புங்க. ஸோ அந்த பூக்கள் கிடைச்சா பாருங்கள், கிடைக்கலனா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த வித வாசனை மிகுந்த பூக்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் பைரவருக்கு சாட்சி வழிபாடு செய்து கொள்ளலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் காமாட்சி விளக்கில் பூஜை அறையில் வச்சுடுங்க. அதே போல் அது இல்லாமல் இன்னும் 2 அகல் விளக்கை எடுத்து அந்த அகல் விளக்கில் நெய் இருக்கு இல்லையா, நெய்யை ஒரு அகல் விளக்கில் ஊற்றிக்கோங்க. இன்னொரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 அகல் விளக்கு ஏற்றுறோம், ஒன்றில் நெய், இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். சரிங்க, பூஜை அறையில் ஏற்றக்கூடியது என்ன எண்ணெயில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் அந்த பைரவருக்கு முன்பாக ஏற்றி வைக்கக்கூடிய அந்த 2 விளக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் பார்த்தீங்கன்னா நெய்யும் இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்யும் பார்த்தீங்கன்னா வைத்து ஏற்றுவது ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா உத்தமங்க. ஸோ இந்த மாதிரி ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை ஒவ்வொன்றாக எடுத்து அந்த பைரவருடைய பாதத்திற்கு கீழாக பார்த்தீங்கன்னா வச்சிருங்க. அதற்கு முன்பாக பைரவரை மனதார நினைச்சுக்கிட்டு தற்போது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை பெற்று சந்தோஷமாக நாங்கள் வாழணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டிகள், கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகணும். நேர்மறையான எண்ணங்கள் நிறைந்து இருக்கணும். உங்களுடைய அருளானது வீட்டிற்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு பூஜையை பார்த்தீங்கன்னா செய்யலாங்க. அதாவது ஒவ்வொரு நாணயமாக எடுத்து பைரவருடைய பாதத்திற்கு கீழாக பார்த்தீங்கன்னா வைத்து அர்ச்சனை செய்துக்கோங்க. இப்படி செய்யும்போது ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டு அந்த நாணயத்தை அவருடைய பாதத்தில் பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. பிறகு எப்போதும் போல் தீபாரதனை காட்டி ஏதாவது உங்களால் முடிஞ்சால் நைவேத்தியம் வச்சு நீங்கள் பூஜைகள் முடித்து கொள்ளலாம். பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பைரவருக்கு நம்ம அர்ச்சனை செய்த அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், உங்களுடைய பர்ஸில் வைக்கலாம், நீங்கள் காசு சேர்த்து வைக்கக்கூடிய கபோர்டில் வைக்கலாம். இப்படி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வைத்துடுவாங்க. இதன் மூலமாக செல்வ வளமானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மட்டும் நீங்கள் தவற வச்சாதீங்க. அதே போல் நாளைய தினத்தில் பார்த்திங்கன்னா காகத்திற்கு உணவு வச்சுட்டு வாங்க. அதாவது காகத்திற்கு சைவ உணவுகளை மட்டும்தாங்க வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய உணவும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சுட்டு தான் நீங்களும் சாப்பிடணும். அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா சாப்பிடுவது உத்தமம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு வருவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியுடைய வாகனமாக இருப்பது காக்கை. காக்கைக்கு உணவு வைப்பதன் மூலமாக சனியினால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். அதே போல் நம்முடைய பாவங்களும் போக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமைங்க. காசு மற்றும் காகத்திற்கு உணவு வைப்பது, இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக செஞ்சுட்டாவே போதுங்க. எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.